வணக்கம் மக்களே, welcome to my channel. நம்ம வயலில் என்னென்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி தக்காளி போட்டிருந்தோம். அது அறுவடை முடிஞ்சதும் அதுலேயே பாவச்செடி போட்டாச்சு. பாவச்செடின்னா ஒரு கால் விட்டு ஒரு கால் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லா கால்லையும் ஒன்றும்னா செடி வந்து ரொம்ப ஒத்தாயிடும், அதோட பூ பூக்கிற திறன் வந்து குறைஞ்சி காய் அறுவடை கம்மியாக வரும். அதோட நம்ம எந்த ஒரு புழு பூச்சிலேருந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால ஒரு கால் விட்டு ஒரு கால் போட்டிருக்கோம். சென்டரில் இருக்கிற அந்த தக்காளி கொடியெல்லாம் அறுத்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எடுத்துருவோம். மேலே வந்து நரம்பு இழுத்துட்ருக்கோம். அந்த கொடி வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறி பந்தல் மேலே ஏறிடும். ரெண்டு வயல் வந்து நாங்கள் பாவச்செடி ஊனிருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வயல் பார்த்தீங்கன்னா மிளகா செடி இப்போ தான் ஊனிருக்கோம். ஆல்ரெடி இப்போ தான் வீடியோ போட்டிருப்பேன். ஒரு வழியாக பேப்பர் போட்டு தான் போட்டிருக்கோம். நாங்கள் அதிகபட்சம் பேப்பர் போட்டு யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா கூலி ஆட்களின் தேவையை குறைப்பதற்கு தான். ஒரு செடி வளர்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பத்து டு பாஞ்சு வாட்டி நாசம் களை எடுக்கணும். அது குறைக்கிறதுக்கோசரம் தான் பேப்பர் போட்டு வைப்போம். ரெண்டு வயல் இப்போ தான் போட்டிருக்கோம். அது என்ன ஸ்டேஜ் இதுக்கு மேலே தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்மங்கி பூ தாங்க கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம் எங்கள் வயலில். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வயல் பக்கம் போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சம்மங்கி பூ வந்து டெய்லியும் அறுவடை வருது. அதெல்லாம் மந்த்லி ஒரு இன்கம் எங்களுக்கு கம்பல்சரி கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயோ ஒரு ப்ரைவேட் ஜாப்லேயோ ஏதோ ஒரு ஜாப்பில் இருந்தால் மந்த்லி இன்கம் எப்படி வருதோ அதே மாதிரி இதுங்க டெய்லியும் டெய்லியும் இவ்வளோ இவ்வளோன்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் போய் கடையில் வசூல் பண்ணிக்குவோம். ஐம்பது டு அறுபது கேஜி போயிட்டே இருக்கும். அதனால் இந்த விவசாயத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா மேக்ஸிமம் அதிகமாக செய்கிறது இதுதான். ஒரு எப்படின்னா ரெண்டு டு நாலு வயல் மட்டும் சும்மா விட்டுச்சிட்டு அதில் மட்டும்தான் மற்ற வெள்ளாமைகளை மாற்றி மாற்றி வச்சுக்குவோம். மேக்ஸிமம் இந்த வெள்ளாமை வச்சா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் போகும். அதுக்கப்புறம் கடலக்காடு வந்து ரெண்டு வயல் போட்டிருக்கோம். கடலக்காடு எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கள் ஓன் யூஸுக்கோசரம் தான். ஓன் யூஸ்னால் கடலக்காய் புறாமே எடுத்து ஒட்டுக்கா எண்ணெய் ஆட்டிகிட்டு வந்துடுவோம். வீட்டில் வந்து கடையில் எந்த ஒரு எண்ணெயும் வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்லி நாம் இங்கே விளைஞ்சி வர எண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணிக்குவோம். இதுவும் தேங்காய் எண்ணெய், தேங்காய் மரம் நம்மளது இருக்குது, அந்த தேங்காய் மரத்தில் வர எண்ணெயும் யூஸ் பண்ணிக்குவோம். Thank you, bye bye, thank you for வாட்சிங்.